ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், கேட்ட வரத்தையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமான். நம்ம என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான கலியுக வரதனாகிய முருகபெருமான் கிட்ட இன்னைக்கு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பமும் ஐஸ்வர்யமாகவும் அருளோடும் ஆரோக்கியத்தோடும் சமுதாயத்தில் நன்மதிப்பையும் செல்வத்தையும் பெற்று நல்ல பேரும் புகழையும் பெற்று ஒவ்வொருவரும் நல்ல விதமாக வாழணும், நம்ம எல்லோரும் நலமோடு வாழணும் அப்படின்னு வழிபாடு செய்துட்டு இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் எல்லாருமே மனதார முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. முருகா, என் குடும்பம் சீரும் சிறப்புமா ஐஸ்வர்யமாக இருக்கணும். என் குடும்பத்திற்கு எப்பவுமே நிரந்தரமான வருமானம் வேண்டும், வற்றாத செல்வம் வேண்டும். என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆரோக்கியத்தோடும் ஆயுளோடும் நல்ல எண்ணத்தோடும் நல்ல புத்தியோடும் ஒழுக்கத்தோடும் வாழணும். இந்த சமுதாயத்தில் என் குடும்பம் பேரும் புகழும் நன்மதிப்பையும் பெற்று ஐஸ்வர்யமாக ஒழுக்கமாக வாழணும் அப்படின்னு வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அவர் இல்லைன்னே சொல்ல மாட்டாருங்க. அவர்கிட்ட நம்ம முதல்ல கேட்கிறது, எனக்கு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல எண்ணத்தையும் கொடு. இந்த நல்ல எண்ணமும் நல்ல ஒழுக்கமும் நமக்கு வந்துட்டாவே போதுங்க, நம்ம நிச்சயமாக நல்ல முறையில் நம்ம வாழலாம். ஒரு மனிதனுக்கு பணம் இருந்தால் மட்டும் சந்தோஷம் கிடைச்சிருமா? பணம் மனிதனுடைய வாழ்வை நிர்ணயம் பண்ணுறதில்ல, பணம் மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதில்ல அப்படின்னு பேச்சுக்கு சொல்லலாம். ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பணம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. நல்ல வருமானம் ஒரு குடும்பத்தில் இல்லை அப்படின்னா குடும்பத்துடைய சூழ்நிலை ரொம்ப படு மோசமாகி போயிடும். நல்ல வருமானம் வேணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரும் வேலைக்காக ஓடுறது, தொழிலுக்காக ஓடுறது அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம முருகபெருமானுக்கு உரிய இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப முயற்சி திருவினையாகும். அதாவது நீங்கள் ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு தொழில் நல்ல முறையில் அமையணும் அல்லது அமைந்த தொழில் வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னா நம்ம முயற்சியோடு இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் அதிர்ஷ்டம், இறைவனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சமாவது வேணும். இறையருள் அப்படிங்கிறது நமக்கு இருந்தால் நம்ம எந்த காரியம் செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றியாகும். எந்த தொழில் செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றியாகும். நமக்கு இறைவனுடைய அருளால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருமானம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்திற்கு நிச்சயமாக வந்து கொண்டே இருக்குங்க. இந்த வருமானம் வந்தால் மட்டும் போதாது, இந்த வருமானம், இந்த பணமானது நமக்கு நல்ல சுப செலவுக்கு பயன்படும். ஒரு வீட்டில் ஒரு கணவனோ அல்லது அந்த வீட்டு தலைவனோ மகனோ யாராவது ஒருத்தங்க சம்பாதித்து பணத்தை கொண்டுட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து அந்த குடும்பத்தில் நல்ல உணவுக்கும் உடைக்கும் நல்ல சுப செலவுக்கும் பயன்படணும். பணம் அங்கிருந்து வராதுக்கு முன்னாடி கடன் கொடுக்கணும்.
நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், வைத்திய செலவு பண்ணணும், அதுக்கு கொடுக்கணும், இதுக்கு கொடுக்கணுங்கிற ஏகப்பட்ட மன உளைச்சலோடு இருந்தால் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் மனதிற்கு நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. அப்போது நமக்கு தேவை பணம், வருமானம். இந்த வருமானம் நமக்கு நல்ல சுப செலவுக்கு பயன்படணும். இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் வந்தால் மட்டும் பத்தாது, அந்த வருமானம் நமக்கு நல்ல சுப செலவுக்கு பயன்படணும். அதற்கு நிச்சயமாக இறையருள், நிச்சயமாக இறை வழிபாடு அப்படிங்கிறது வேணுங்க. சும்மா நான் ஓடிட்டே இருக்கேன், சம்பாரிச்சுட்டே வர்றேன், கத்த கத்தையாக பணத்தை கொண்டு வர்றேன், எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்னொன்று, எனக்கு வேலையே கிடைக்கல, ரொம்ப கடுமையான வறுமையில் இருக்கேன் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை தினமும் முருகப்பெருமான் கிட்ட நின்று ஒரு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். ஒருவேளை உங்களுக்கு அந்த தொழில் கை கூடாது அப்படின்னாலும் முருகப்பெருமானதை மாற்றி வேறு ஒரு தொழிலில் உங்களை நல்ல முறையில் உட்கார வைப்பாருங்க. இது முருகன் மீது ஆணை. முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு 48 நாளில் முருகனுடைய அருளால் நல்ல வேலை கிடைக்கும், தொழில் நல்ல முறையில் அமையும், குடும்பத்திற்கு வருமானம் அப்படிங்கிறது தினம்தோறும் நல்ல முறையில் வந்துக்கிட்டே இருக்குங்க. வாங்க அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ராஜராஜஸ்கோத்பூதம் ராஜீவாயதலோசனம் ரதிசா கோடி சௌந்தர்யம் தேஹி மே விபுலாம் த்ரியம் தேஹி மே விபுலாம் த்ரியம். தினமும் ஒரு முறையாவது சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நம்ம குடும்பத்திற்கு நிரந்தரமான வருமானம் கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வேலை அமையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.